வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், Deuteronomy twenty six nineteen.
நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும், நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றான்.
Amen. ஆங்கிலத்தில் சொல்லுகிறது, and that he will set you high above all nations which he has made in praise, in name and in honor. எல்லா தான் உண்டு பண்ணின எல்லாரை காட்டிலும் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், உயர்ந்திருக்கும்படி செய்வார். தமிழ்ல சிறந்திருக்கும்படி செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. என்ன ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவன் படைத்த எல்லாவற்றையும் காட்டிலும் எவ்வளவோ காரியத்தை ஆண்டவர் படைச்சிருக்கிறார். அவர் உண்டு பண்ணின எல்லா ஜனங்களை பார்க்கிலும், எல்லா தேசத்தின் ஜனங்களை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த வசனங்கள்லாம் கேட்க நல்லா இருக்கு பாஸ்டர், இது எங்க வாழ்க்கையில அப்படியே நடந்தா நாங்க எவ்வளோ ஆசீர்வாதமா இருப்போம். ஹல்லேலூயா. சந்தோஷமா இல்லை சொல்லுங்க. உலகத்துல ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமா இருக்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை முடியோடு அலைதாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சுருட்ட முடியோடு அலைதாங்க. கருப்பு கருப்பு, அப்படி ஒரு கருப்பு. ஆஸ்திரேலியா ஒரு டிசைனியாக இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான்காரங்கெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. இந்தியாவில் உள்ளவங்களாம் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் கலந்துருக்கிறாங்க, எல்லாமே கலந்துருக்கிறாங்க. சிவப்பு, கருப்பு, ப்ரௌனு, என்ன. அப்போ தேவன் உண்டு பண்ணின எல்லா தேசத்தின் ஜனங்களை பார்க்கிலும், எல்லா நாட்டில் இருக்கிற ஜனங்களை பார்க்கிலும் உங்களை சிறந்திருக்கும்படி செய்வேன் அப்படிங்கிறார். அப்போ எப்படி இது ஆண்டவர் செய்கிறாரு? இப்படி அப்படி சிறந்திருக்க அப்படின்னால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அல்லேலூயா. ஒரு சந்தோஷமா இல்லை சொல்லுங்க. திருமணத்திலே மணப்பெண்ணை தான் முக்கியத்துவப்படுத்துவாங்க. மாப்பிள்ளை வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாரு, யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. பொண்ணு வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு நிற்பாங்க. பொண்ணு வரும்போது தான் பாட்டும் படிக்காங்க, ஏதே நில்லாதிமானம் எல்லாம் அப்படி பொண்ணை தான் பார்ப்பாங்க. ஏன்னா பொண்ணு வந்து அது ஃபேஷியல் பண்ணி, பிரைடல் மேக்கப் பண்ணி, அதுக்கு நெட்லாம் போட்டு, அதுக்கு துணி மணிகள்லாம் விதவிதமாக போட்டு, அங்கே வந்து அப்படி நடந்து வந்து செருப்பெல்லாம் போட்டு அது விதவிதமாக போட்டு நடந்து வர்றதுக்குள்ளே அவ்வளவு அலங்கரிப்புகள், அவ்வளவு காரியங்கள் நடைபெறும்.
அந்த கல்யாண வீட்டிலே பெண்ணை ஒரு சிறந்திருக்கும்படி பண்றாங்க. அல்லேலூயா. மாப்பிள்ளை அப்படி கிடையாது. அவன் பாட்ட தலை சீவிட்டு அவன் பாட்ட சட்டையும் பேண்டையும் போட்டு வந்து உட்காந்துடுவான். அவனுக்கு துணைக்கு யாருமே, உதவிக்கு யாருமே தேவை கிடையாது. பார்த்துருக்கீங்களா? கல்யாணம் முடிஞ்சவங்கள உங்க ஆளுக்கு எப்படியா இருந்தது? கல்யாணத்து அன்னைக்கு எப்படி வந்தீங்க? ஒரு ஒரு துணையும் இருந்திருக்காது. நீங்களே தலையை சீவிட்டு ஆ நீங்களே துணிமணியெல்லாம் போட்டுட்டு நச்சுன்னு வந்து என்னப்பா யாராவது கூட்டு போங்க போன்னு வந்து நிற்பீங்க. ஆனால் பொண்ணுக்கு அப்படி கிடையாது. நூற்றுக்கணக்கான பேர் அதில் உட்காந்து உழைப்பாங்க. அல்லேலூயா. சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாதிரி ஆண்டவர் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் சிறந்திருக்க செய்வதற்கு இந்த மாதிரி சில காரியங்களை கொடுத்து உங்களை அலங்கரிக்க போகிறார். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் இந்த மாதத்துல சிறந்திருக்க செய்கிற தேவனை பின்பற்ற போறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க தேவன் உங்களை சிறந்திருக்க பண்ணுவார்னு? அல்லேலூயா. இப்போ நீங்க அந்த உதாரணத்திலே இருக்கக்கூடாது. பொண்ணு மாதிரி நீ ஜோடிக்க போறார் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஆமா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சிறந்திருக்க செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சிறந்திருக்க செய்வேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்ய போறார் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாலாம் வசனத்துல, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நாலு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆ
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார்.
ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார், சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிறார்.
சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார்.
ரட்சிப்பினால் அலங்கரிக்கிற ஒரு தேவன். அல்லேலூயா. பாவம் என்பது உளையான சேற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சவுதிக்குள்ள கிடக்கிற மாதிரி பாவத்தை ஒப்பனையாக சொல்லப்படும். உளையான சேற்றிலிருந்து, பாவ சேற்றிலிருந்து, நாற்றத்திலிருந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையில் இருக்கிற நம்மை ஆண்டவர் தூக்கி எடுத்து சிலுவையில் சிந்தின சொந்த இரத்தத்தினால கழுவி மீட்டெடுத்து பரிசுத்தமாக்கி அவர் இந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதமாய் நம்மை ரட்சிக்கிறார். அதனாலதான் பைபிள போட்டு, ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார், இஸ்ரவேலே உனக்கு ஒப்பானவன் யார் அப்படிங்கிறார். நிறைய பேர் இந்த சுகத்தை விரும்புவார்கள். ஆண்டவர் சுகந்தரார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி, என்ன சுகந்தரார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ திமிர்வாதக்காரனை பார்த்து எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்வதற்கு முன்பதாக அவர் சொன்ன வார்த்தை என்னது? உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் சோ மக்கள் சுகம் பெறதான் பெருசா நினைச்சிட்டு இருக்காங்க. ஆண்டவர் சொன்னார், எது எளிது அப்படின்னு கேட்டார். உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று ஆண்டவர் சொன்னார். எல்லாரும் சொன்னாங்க, இவனை சுகமாக்காம ஆண்டவர் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லுகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சுகம் பெறவாங்க, அந்த அதோடு போயிடுவாங்க. ஆனா பாவம் மன்னிக்கப்பட்டுட்டுனா அந்த ரட்சிப்புல அவன் களி கூர்ந்து பரலோகத்தை தரிசித்து காலம் முழுதும் ஆண்டவருக்காக வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஆகையினால ஆண்டவர் கொடுக்கிற இந்த இந்த சுகம் மற்றும் விடுதலையை விட மிகப்பெரிய ஒரு பெரிதான ஒரு அற்புதம் ஒவ்வொரு மனிதனையும் ரட்சிக்கக்குள் நடத்துவது.
ஹல்லேலூயா. முன்னால வந்து மைக்கு பிடிச்சி சாட்சி சொல்றவங்கெல்லாம் நான் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஹல்லேலூயா. அப்படி சாட்சிகளே பார்க்க முடியாது. அதை நம்ம வர நாட்களாக நம்ம பார்க்க போறோம். ரட்சிப்பு என்பது பைபிளில் போட்டது, எந்த மனுஷனும் மேன்மை பாராட்டாதபடி இது தேவனுடைய ஈவு அப்படின்னு. ஆண்டவர் நம்முடைய நற்செயலை கண்டு நம்ம ரட்சிப்புக்குள்ள நடத்தாம, நான் எவ்வளவு நல்லவன் தெரியுமாயா அப்படின்னு சொல்லுவாங்க, நான் எவ்வளவு பேருக்கு நன்மை செஞ்சிருக்கேன் அப்படிம்பாங்க. உன்னுடைய நற்கிரியைகளை கண்டு ஆண்டவர் நம்மை ரட்சியாமல் தோத்திரம் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி தெரிந்து கொள்ளும்படி அழைப்பின்படி தேவ கிருபையினாலே ஆண்டவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த ரட்சிப்பு எப்படி ஏற்படுகிறது? இடையிடையே நான் ரட்சிப்பை குறித்து உபதேசம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. பதினேழு வயசுல நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் பைபிள் வாசிக்கும் பொழுது அந்த பைபிள் வசனத்தின் மூலமாக ஆண்டவர் என்னோடு பேசினார். நீ மனம் திரும்பு, உனக்காக நான் சிலுவையில் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தேன். உடனே அந்த இடத்துல முழங்கால் படியிட்டு அந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுத்து அழுது அழுது ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஒரு மணி நேரம் அழுது அழுது ஜெபிக்க ஆரம்பித்தேன். சின்ன வயசுல செய்த திருட்டுகள், களவுகள், அந்த மாதிரி சில காரியங்களெல்லாம் சொல்லி சின்ன சின்ன விளையாட்டுத்தனமாக நகைச்சுவாய் எடுக்கக்கூடியதான திருட்டுகள், களவுகள் அதெல்லாம் அறிக்கை செய்து ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இதயத்தில் இருக்கிற இச்சைகள், பகைகள், விரோதங்கள், துரோகங்கள், பெருமைகள், மன மேட்டிமைகள், இதெல்லாம் அசுத்த இந்த மாம்ச சரீரத்திலிருந்து வரக்கூடியதான பாவங்கள். இது எல்லாம் நம்ம வாயில அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு நாம வந்து இரக்கம் பெறுகிறோம், ஆண்டவர் பாவ மன்னிப்பை கொடுக்கிறார், நம்ம பரிசுத்தமாகிறோம். இப்படி நாம வந்து ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவருடைய ரத்தம் நம்ம அப்படியே கழுவி சுத்திகரிக்கிறது. அப்புறம் நம்ம ஒரு புதிய மனிதனாய் மாறுகிறோம். அதைத்தான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனால் பிறந்தவன் உலகத்தை ஜெயிக்கிறான், தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான், ஒரு மறுபடியும் பிறவாவிட்டால் தேவராஜ்யத்தை காண மாட்டான். இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதுதான் ரட்சிப்பு. ஹல்லேலூயா. இந்த ரட்சிப்பை பெறாதவர்கள் இன்னைக்கு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு செல்லுங்கள். நீ ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நிகர அந்த உலகத்துல ஒருவனுமே கிடையாது. ரட்சிக்கப்பட்டவன் முகத்தை பார்த்தாலே தெரியும். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டுட்டான்னா அவனுக்கு இந்த உலகத்துல ஒப்பானவன் யாருமே கிடையாது. அல்லேலூயா. அவன் தேவனுடைய பிள்ளைங்கிற ஸ்தானத்துக்கு வருகிறான். அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிறார். அப்போ அவருடைய பிள்ளைங்கிற ஒரு அதிகாரத்தை காட்டிலும் இந்த உலகத்துல மேன்மையானது ஒண்ணும் கிடையாது. சோ இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம், நான் இயேசுவின் பிள்ளை.
ஹல்லேலூயா. என்னத்தை சொல்லி பாருங்க, எல்லாத்தை விட மேலானது நான் இயேசுவின் பிள்ளை. அந்த சந்தோஷத்தை காட்டிலும் உலகத்துல மேலானது ஒண்ணுமே கிடையாது. ஹல்லேலூயா. எங்க அப்பா மகா உலக உலக மகா கோடீஸ்வரர். சொல்லுங்க, எங்க அப்பா உலக மகா கோடீஸ்வரருடைய பிள்ளை நாங்க. அவர் யாரு? உலக மகா கோடீஸ்வரருடைய பிள்ளையா? அம்மா நடக்கிறத பார்த்தாலே தெரியலையா? ஹல்லேலூயா. சந்தோஷமா இல்ல சொல்லுங்க. உலக மகா கோடீஸ்வரருடைய பிள்ளை. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போ ரட்சிப்பு என்பது விலையேற பெற்ற ஒன்று. அதை நாம் ஆண்டவர் தந்திருக்கிறார். காலைல எந்திரிச்ச உடனே நீங்க சொல்லணும், என்னை ரட்சித்ததுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஏன் ஏன் அந்த நாள் விடியுது அப்படின்னு வேதனையோட இருக்கக்கூடாது. தோத்திரம். இந்த நாளை நம்ம என்ன செய்ய போறோம், அதோட வழியோட தான் வாழ போறோமா அப்படின்னு சொல்லி, இந்த நாள் என்னை ரட்சித்ததுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் காலைல எந்திரிச்ச உடனே ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். சரியா? இன்னைக்கு உலகம் முழுதும் தேவன் ஆயிரக்கணக்கான மக்களை ரட்சித்து கொண்டு வருகிறார். இரும்பு திரை கொண்ட ஒரு நாட்டில் போன நாட்களில் போன வாரம் ஒரு சர்வே கேட்டேன், ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு நாளைக்கு ரசிக்கப்படுறாங்களாம். சுவிசேஷமே உள்ள செல்ல முடியாது என்ற ஒரு நாட்டில் ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு நாளைக்கு ரசிக்கப்படுறாங்களாம். பிரைஸ் எல்லாம். அப்போ ஆண்டவர் யோரோ வல்லமையா கிரியை செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சில பேர்கிட்ட ரட்சிப்பை குறித்து கேட்டா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஐயா ரசிக்கப்பட்டீங்களா? நான் தான் பத்து வருஷமா பைபிளை தூக்கிட்டு சர்ச்சைக்கு வரேனே. ஐயா ரச்சி எம்மா ரசிக்கப்பட்டீங்களா? நான் கிறிஸ்தவ தான் நான் வந்துட்டு இருக்கிறேன், தவறாம கிறிஸ்துமஸ்லாம் அனுசரிச்சுட்டு இருக்கேன் அப்படிம்பாங்க. இன்னும் பதில் வரல. அல்லேலூயா. இன்னும் கேட்ட கேள்விக்கு பதில் வரல. அநேகருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. ஆகையினால இன்னைக்கு இயேசுவின் இரத்தத்தினால உங்கள் பாவங்கள் கழுவப்படவும் மன்னிப்பை பெறவும் மன்னிக்கப்பட்ட நிச்சயத்தை உடலாக இருக்கவும் உங்களை ஒப்பு கொடுங்க. அதற்கு அப்புறம் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். இரண்டாவது, ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும்
அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே.
ம் உங்களை ஐஸ்வர்யங்களாக மாற்றப் போகிறார். வசனம் சொல்லுது, நம்மை ஐஸ்வர்யங்களாக்கும்படிக்கு. அப்ப நம்ம எல்லாரையும் ஐஸ்வர்யங்களாக ஆக்கி உங்களை சிறந்திருக்கும்படி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சந்தோஷமா இல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒருவன் பிச்சைக்காரனாய் ஏழையாய் பிறப்பது அவன் தவறல்ல, ஆனால் பிச்சைக்காரனாய் ஏழையாய் மரிப்பது அவன் தவறு. ஆகையினால நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வச்சிருக்கிறார். வேதம் சொல்கிறது, உன்னதங்களிலே சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வச்சிருக்கிறார். பூமிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லாருமே ஆண்டவர் ஆசீர்வதித்தார்னு போட்டிருக்கு. அது முடிச்சிட்டு சிலுவையிலே ஆண்டவர் நமக்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து சாபங்களை முறித்து தரித்திர நிலைமைகளெல்லாம் முறித்து அவர் தரித்திரராக மாறி நம்மை ஆசீர்வதிச்சிட்டார். இப்ப நாம போய் சுதந்திரிக்கணும், அதான் வேலை. ஆண்டவராகிய தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிச்சிட்டார். இப்ப ஆசீர்வதிச்சிட்டாரு, ஐஸ்வர்யம் ஆக்குறார். ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுக்கிறவர் அவரே, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கொடுக்கிறவர் அவரே இருக்கார். இப்ப ஏன் நமக்கு அந்த ஐஸ்வர்யம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கேட்டா, நம்முடைய வாழ்க்கையில சோம்பல், தூக்கம், சோம்பேறி, குளிர் குளிர்ந்து உழமாட்டான், அறுப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது, சோம்பல் தூங்கி வேலை பண்ணும், சோம்பேறியாய் வேலை செய்கிறவன் தரித்திரனாவான், என்ன சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான் அப்படின்னு சொல்லி தரித்திரத்திற்கு காரணம் என்ன, ஏழ்மைக்கு காரணம் என்னன்னு சொல்லி பைபிள் வசனங்கள் வந்துகிட்டே இருக்கு. சுறுசுறுப்புள்ளவன் கை செல்வத்தை சேர்க்கும். இரவும் பகலும் அயராது பாடுபட்டு உழைக்கிறவர்கள் வாழ்க்கையிலே முன்னேறுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில காலையில எழுந்து தோத்திரம், காலையிலே எழுந்து குளிச்சு பெறப்பட்டு அந்த நாளை சந்திப்பதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இரவும் பகலும் வாழ்க்கையிலே உழைத்து முன்னேறக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும். இயேசு தன்னை பின்பற்றி வந்த சீசர்களை ஒரு நாளும் அப்படிப்பட்ட ஒரு நடைபெணமான ஒரு வாழ்க்கை வாழ அனுமதிக்கவில்லை. அவர்கள் ஆமென் சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதிருந்தார்கள். ஏ சீக்கிரம் சாப்பிடுங்கப்பா, இன்னும் அடுத்த இடத்துக்கு போகணும், கடற்கரையில் கப்பலை பிடிச்சி படகை ஏற்றிட்டு கலிலேயாவுக்கு போகணும், திபரியா கடற்கரைக்கு போகணும், எருசலேமுக்கு போகணும், கலிலேயாவுக்கு போகணும், வாங்க வாங்க என்று சொல்லி அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதிருந்தார்கள். இயேசு தன் சீசர்களை சாப்பிடுவதற்கும் சமயம் இல்லாதபடி வசனத்தை போதிக்கவும் ஜனங்களுக்கு உதவி செய்யவும் பிரயாணங்களில் புறப்பட்டு போகவும் ஊழியங்களை நிறைவேற்றவும் மிக வேகமாய் துடிப்போடு செய்து கொண்டு வந்தார். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆகையினால இன்னைக்கு ஆண்டவர் சோத்திரம், நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். You lend it to many nations. அநேக தேசங்களுக்கு நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். தேசத்திற்கு கடன் கொடுக்க முடியுமா? எவ்வளவு அல்ல சொல்லுங்க.
Amen. Praise the Lord. ஆகையினால இந்த அருமையான வேளையிலே நம்ம ஒவ்வொருவருடைக்கும் கையை ஆண்டவர் பலப்படுத்துவார். கையை வைத்து சொல்லுங்க, ஆண்டவரே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை தாங்கப்பா, பலனை தாங்கப்பா. உனக்கு என்ன செய்ய முடியுமோ செய். ஹல்லேலூயா. எந்தெந்த ஃபீல்டு உனக்கு நல்லா இருக்கோ அதை செய். எல்லாருமே அமெரிக்காவில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பத்து கோடி வாங்கிட்டு இருக்க முடியாது. எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல்டு இருக்கு. அதில் நம்ம எல்லாரும் நட்சத்திரமாக பிரகாசிக்கணும். தேவன் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கொடுக்கிறவர் அவரே. மூன்றாவது கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல ஆவியின் கனிகளை நமக்கு கொடுக்க வைத்து நம்மை ஆசீர்வதிக்க வைக்கிறார். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஒன்பது கனிகள். இந்த கனிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இன்னொரு விதத்துல சொல்ல போனா பரிசுத்த அபிஷேகம் நமக்குள்ள இறங்கி வரும் பொழுது ஆண்டவருடைய இந்த நல்ல குணங்கள் நம்ம மூலமாக வெளிப்படும். நான் ஒரு நாள் ஆராதனை முடிச்சுட்டு போகும்போது ஒரு பெரியவர் தன்னுடைய பேரனை, ஒரு வயசு பேரனை தோள் மேலே தூக்கி போட்டு போனார். என்னையான்னு கேட்டேன், இந்த மாதிரி மரணையை குடிச்சிட்டான். யாருங்க யாருன்னு சொன்னேன். பைக்கில் ஏற்றி கொண்டு போய் நேரம் ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டு நர்ஸை பார்த்து ஐயா கவனிங்கம்மா அப்படின்ட்டேன். அவ்வளோதான், அதுக்கு மேலே எனக்கு வேலையே கிடையாது. அவர் ஒரு வாரம் போய் சொல்லிட்டார், இந்த பாஸ்டர் என் பேரனை காப்பாற்றிட்டார். நானா காப்பாற்றினேன்? ஒரு சின்ன லிஃப்ட்டு அப்படி பைக்கில் ஏற்றி கொண்டு இறக்கி விட்டு அவ்வளோதான். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆமென் தோத்திரம், உங்கள் கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவுது. ஒரு சின்ன உதவிங்க. ஹல்லேலூயா. ஆவியின் பரிசுத்த அபிஷேகம் பெற்றவுடனே நான் அடிக்கடி சொல்லுவேன், அபிஷேகம் பெறுவது வெறுமனையான அந்நிய பாஷை மாத்திரமல்ல, டான்ஸ் ஆடுவது மாத்திரமல்ல, அதெல்லாம் அபிஷேகம்னு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. மரம் தன் கனினால் அறியப்படும். நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும். ஹல்லேலூயா. ஆமென். உங்க மேல பரிசுத்தாவின் அமர்ந்திருந்தால் உங்க வாழ்க்கையில இந்த கனிகள் நிறைந்து காணப்படும். அன்பு, சந்தோஷம், சமாதானம். என்ன? ஆமா, ஆவியானவருக்குள்ள இடம் கொடுத்துருங்க. நல்ல மனுஷன் தன்னுடைய பொக்கிஷமாய் இதயத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காண்பிக்கிறான். என்ன? பரிசுத்த ஆவியான நமக்குள்ள வந்துட்டா நம்மளை அறியாமலேயே அந்த ஆவியின் கனிகள் அப்படியே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆப்பிள் மரத்துல போய் தண்ணியை ஊத்திட்டு நீ ஆப்பிள் பழத்தை குடு குடு குடுன்னு சொல்ல வேண்டியதில்லை. அது தன்னால ஆப்பிளை காய்ச்சி காய்ச்சி தள்ளிக்கிட்டே இருக்கும். சபையில வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல கனி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாய் மாறுவார்களாக. மாம்சத்தின் கிரியைகள் அதனுடைய சிந்தைகள் எல்லாம் மரணம். ஆவி கொடு கனிகளை கொடுக்கிறவர்கள் அது ஜீவனும் சமாதானமாய் இருக்கும். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
பைபிளை வாசித்து பார்த்தீங்கன்னா யோசேப்பை குறித்து ஆண்டவர் சிறந்திருக்க பண்ணினார். பைபிளை போட்டுக்கிறது அவனுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது. தானியேலை ஆண்டவர் குறித்து வாசிக்கும் பொழுது அவனுக்குள்ள விசேஷ ஆவி இருந்தது. என்ன ஆவி? பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ள இருந்ததுனால தோதுரம் இன்னைக்கு அந்த தேசத்துல ஆண்டவர் ஞானத்தினால் நிரப்பி தானியேலை தேசத்துல உயர்ந்திருக்கும்படி செய்தார், சிறந்திருக்கும்படி செய்தார். யோசேப்பை மற்ற எல்லாரை காட்டிலும் சிறந்திருக்கும்படி செய்தார். ஏன்னா அவனுக்குள்ள இருந்த ஆவியானவர். நமக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நம்ம நாளுக்கு நாள் மகிமை மேல மகிமை அடைந்து கொண்டே இருப்போம், மறுரூபமாகி கொண்டே இருப்போம், பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமாகி கொண்டே இருப்போம். பாவ சாயலெல்லாம் மறைந்து, பாவத்தின் தன்மைகள்லாம் மறைந்து, அந்த பரிசுத்த குணம், பரிசுத்த தெய்வீக சுபாவங்கள் நமக்குள்ள உருவாகி நாளுக்கு நாள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமன் இயேசுவை போல மாறிக்கொண்டே இருப்போம். ஆகையினால இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவியானவரோடு இருக்கிற உறவு அனல் மூட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கணும். ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பாட்டு எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே. இது ஒரு விசுவ பாஸ்டர் எழுதுனது அல்ல, முழு நேர ஊழியர் எழுதுனது அல்ல, ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர் எழுதியிருக்கிறார். ஹல்லேலூயா. இதை பாடும் பொழுதே நிறைய பேர் அபிஷேகம் பெற்றதாக சாட்சியம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆவியானவரை வரவேற்கிற மாதிரி பாடல்களை பாடி பாடி அனல் மூட்டி எழுப்பணும். வசனங்களை வாசித்து வாசித்து அனல் மூட்டி எழுப்பணும். ஹல்லேலூயா. கை தட்டி பாடுங்க பார்க்கலாம். எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் தேவனே இறங்கிடும் நேரமே, அசைவாடும்
அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே,
அசைவாடும்
அனலாக்கும் எங்கள்
எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஹல்லேலூயா. இந்த மாதிரி வசனங்களை கேட்டு இந்த மாதிரி ஆவியானவரை குறித்த பாடல்களை பாடி பாடி அந்த ஏங்கி அந்த தாகத்தோடு ஆவில நிரம்ப அனல் மூட்டி எழுப்ப உங்களை அர்ப்பணிக்கணும். தேவன் உங்களுக்கு கிரியை செய்வார். அவர் நம்ம யாருக்கும் தூரமானவர் அல்ல. ஹல்லேலூயா. அடுத்தது ஆவியின் வரங்களை கொடுத்து உங்களை சிறந்திருக்க பண்ணுவார். ஒன்பது வரங்கள் இருக்கு. ஒருவனுக்கு ஆவினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், தீர்க்க தரிசனம் உரைத்தலும், ஆவிகளை பகுத்தறிதலும், பாசைகளை பேசுதலும், பாசைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இந்த ஆவியானுடைய ஒன்பது வரங்களும் ஒரு மனிதன் என்னைக்கு அபிஷேகம் பெறானோ அன்னைக்கு அவனுக்குள்ள இருக்கிறது.
அவன் என்னைக்கு அதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு தெரிய ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு அது செயல்பட ஆரம்பிக்கிறது. How to operate the gift of Holy Spirit. பரிசுத்த ஆவியானுடைய வரங்களை எப்படி செயல்படுத்துவது என்று ஒரு விசுவாசிக்கு தெரிஞ்சிட்டுனா அதற்கப்புறம் ஆவியானவர் அந்த ஒன்பது வரங்களும் அவங்க வாழ்க்கையில செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஒன்பது வரங்களையும் பாருங்க. இந்த ஒன்பது வரங்கள் நமக்குள்ள இறங்கி கிரியை செய்யும் பொழுது ஒரு ஆள் அந்நிய பாஷை பேசணும், ஒரு ஆள் தமிழ்ல மொழிபெயர்க்கணும். இந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படுமா அப்படின்னா நல்ல ஜெபத்துல கலந்து கொண்டு தனிப்பட்ட முறையில உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணி தேவனோடு அதிக நேரங்கள் செலவழித்து இந்த நிலைமைக்கு வரும் பொழுது அவங்க மேல தீர்க்கதரிசன ஆவியின் அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். பல பாஷைகளை பேசக்கூடிய அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்கிறார், வரங்களை கொடுக்கிறார். அவர்கள் பேச ஆரம்பிக்கும் பொழுது அதை வியாக்கியானம் பண்ணுவதற்கு ஒரு ஆளுக்கு வரத்தை கொடுக்கிறார். இரண்டு அல்லது மூன்று பேரில் அதை அடங்க வேண்டும் என்று பவுல் சொல்கிறார். இப்படி ஆராதனைகள் அது அது ஏற்பட வேண்டும். உபவாசம் பண்ணி ஜெபக்கூடுகையிலே அது சத்தம் கேட்கப்பட வேண்டும். அப்படி ஆவியானவர் செயல்பட்டு வந்தார். அந்த அந்த உயரத்துக்கு நாம ஏறி வர வேண்டும். அந்த நிலைமைக்கு நாம் வர வேண்டும். கர்த்தர் நமக்கு கிரியை செய்வார். அல்லேலூயா. ஞான வரங்களை நாடுங்கள், விசேஷமாக தீர்க்க தரிசன வரங்களை நாடுங்கள். என்ன செய்யணுமா? நாடுங்கள், நாடணும். அதை எப்படியாவது நான் அதை பெற்றுக்கொள்ளணும்னு ஒரு ஆர்வம், ஒரு நாட்டம் நமக்குள்ள வேணும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி சபையில வந்து வரங்கள் பெற்று எத்தனை பேர் வரங்கள் செயல்படக்கூடிய நபர்களா ஆமென் சபையில வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அதை வைத்து தான் சபையினுடைய பலம் இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். Praise the Lord. வரங்களை கொடுத்து தேவன் நமக்கு நல்ல கனி உள்ள ஒரு வாழ்க்கையை தருவாராக. ஐந்தாவது, ஆவியானவருடைய சர்வாயுத வர்க்கம். எபேசியர் ஆறு பதினொன்று, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்கிற திராணிகளுள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். முதலாவது ஆண்டவர் ரட்சிப்பால் அலங்கரிக்கிறார். இரண்டாவது ஐஸ்வர்யத்தை ஐஸ்வர்யம் ஆகும்படி ஆண்டவர் நம்மை ஏற்படுத்துகிறார். மூன்றாவது ஆவியின் கனிகளினால் அலங்கரிக்கிறார். நாலாவது ஆவியின் வரங்களை கொடுத்து சிறந்திருக்கும்படி செய்கிறார். ஐந்தாவது ஆவியானவர் கொடுக்கக்கூடிய அந்த சர்வாயுத வர்க்கங்கள், தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள், the armor of God, அதை கொடுத்து ஆண்டவர் நம்மை சிறந்திருக்கும்படி செய்கிறார். உலகத்தில் இருக்கிற மனிதர்கள்லாம் ஒண்ணுமே இல்லாம வெறுமையா தான் போயிட்டு இருக்கிறான். ஆனா நாம தலையில ஒரு ஹெல்மெட்டை மாட்டியிருக்கிறோம்.
கையில ஒரு ஈட்டியை வச்சிருக்கிறோம். என்ன அலிலியா காணும்? இந்த பக்கம் ஒரு கேடகத்தை வச்சிருக்கிறோம், மார்பகத்துல ஒரு கேடகத்தை வச்சிருக்கிறோம். கேடயம் கேடகம் என்ன? அதே மாதிரி மார்க்கச்சை, அதே மாதிரி தோத்திரம் காலில் செருப்பு போட்டுக்கிறோம். இது எல்லாம் எதை குறிக்கிறது? ரட்சிப்பெனும் தலை சீரா, வார்த்தை எனும் பட்டயம், விசுவாசம் எனும் கேடகம், ம் நம்பிக்கை எனும் மார்க்கச்சை, ஆயத்தம் எனும் சுவிசேஷம் எனும் பாதரட்சை. இவைகளெல்லாம் அணிந்தவர்களாக இருக்கும் பொழுது பிசாசு கிட்டையே நெருங்கி வர முடியாது. ஒரு அல்ல சொல்லுங்க, சந்தோஷமா அல்ல சொல்லுங்க. இந்த ஆவியானவருடைய வரங்கள் நமக்குள்ள இறங்கி வரும்போது நம்மகிட்ட பிசாசு கிட்ட வரவே முடியாது. சர்ப்பங்களை மிதிப்பீர்கள், அல்லேலூயா. தேள்களை மிதிப்பீர்கள், சிங்கத்தின் மேல நடப்பீர்கள், அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. சில ஆட்களுக்கு பயமா இருக்கும். ஒரு ஒரு ஆள் பேய் பிடிச்சு ஆடினாங்கன்னா அவ்வளவு பேர் அப்படியே ஒதுக்கிக்கிடுவாங்க. எப்பா நம்ம நம்மளும் ஏகப்பட்ட பிரச்சனையோட இருக்கிறோம், இதுல வேற இன்னும் ஒன்று இது ஒன்று அண்டிராம. இந்த சத்ருவினுடைய தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணி ஆகும்படி. சத்ரு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம், அவன் வந்து ஒரு கருப்பான உருவம், அவன் கம்பளி போர்வை போட்டு அதே நம்ம வருவான் நம்ம நினைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அப்படிலாம் கிடையாது. ஹல்லேலூயா. அவன் எப்படி வருவான்னு உங்களுக்கே தெரியாது. தவறான உபதேசங்கள் வழியாக உள்ளே வருவான், பொய்யான அற்புதங்கள் மூலமாக உள்ளே வருவான். அல்லேலூயா, ஆமென். கிறிஸ்தவ கூட்டங்களாக தான் இருக்கும், கிறிஸ்தவ கூட்டங்களாக தான் இருக்கும். பொய்யான அற்புதங்கள் மூலமாக உள்ள வருவான், தவறான உபதேசங்கள் மூலமாக உள்ள வருவான். அவன் எப்படி வந்து நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வான் தெரியாது. இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் பிசாசின் தந்திரங்களை எதிர்த்திருக்கிற திராணியுள்ளாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொண்டவர்கள் புறப்பட்டு போகும் பொழுது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். உடுப்போம். முதல்ல ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவோம். அதுக்கு மேலே ஒரு ஐஸ்வர்யம் சொல்லக்கூடிய அளவில் மேலேருந்து கீழே வரைக்கும் பொன்னால் அலங்கரிப்போம். ஃபுல் கோல்டு, எல்லாத்துலேயும் கோல்டு. கொஞ்சம் ஆடாசியம் நெல்லு, நீ ரொம்ப பெரிய ஸ்டார் மேலே நினப்பா இருக்குது, இப்பெல்லாம் இருக்கட்டும். அப்போ அப்படியே எல்லாம் நல்லா நல்லா கோல்டு வச்சு போட்டு. அடுத்தது ஆவியின் கனிகள். என்ன? ஒன்பது கனிகள். இங்கே ஒரு கனி, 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 ஒன்பது கனிகள். அங்கே மக்களை பாரு. அதுக்கப்புறம் ஒன்பது வரங்கள். என்ன? அறிவை உணர்த்தும் வசம், வரது வசனத்தை போதிக்கிற வரம், அந்நிய பாஷை பேசுகிற வரம். இல்லை. ஏ அப்பா நிறைஞ்சு போச்சே, நிறைஞ்சிட்டா ரைட்டா இருக்கா? அடுத்தது தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்கள். இங்க ஒரு ஹெல்மெட்டு, இங்க ஒரு கையில ஒரு பட்டயம், இங்க ஒரு கேடகம், என்ன இது எல்லாத்தையும் போட்டு இவன் நடந்தா எப்படி இருக்கும்?
அப்படி ராஜா மாதிரில இருக்கும். அல்லேலூயா. ராஜா மாதிரி இப்படி நடந்து போய் அங்க போய் உட்காருங்க. இது எல்லாம் அணிந்தவர்களாய் நாம இது எல்லாம் நம்ம அணிந்திருக்கிறோங்கிற ஒரு நினைப்போட புறப்பட்டு போங்க. நாளுக்கு நாள் விருத்தி அடைந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தர் உன்னை கீழாக்காமல் மேலாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். அல்லேலூயா. இவைகள் ஆவியின் கனிகளும் ஆவியின் வரங்களும் இந்த சால்வாயுத வர்க்கங்களையும் தரித்துக் கொண்டு ரட்சிப்பின் சால்வையோடு தோத்திரோ ஐஸ்வர்யாகக்கூடிய தேவனுடைய அந்த கிருபையோடு புறப்பட்டு போகும் பொழுது தோத்திரோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை முன்னேறி கொண்டே இருப்பீர்கள், உயர்ந்து கொண்டே இருப்பீர்கள், சிறந்து கொண்டே இருப்பீர்கள். இதுதான் பைபிளில் நடந்தது. ஸ்தோத்திரம். எஸ்தர் கன்னிமானத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாள், யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டான், தானியேல் சிங்கத்தின் குகையிலிருந்து வெளியே கொண்டு வந்த தேசத்திலே பாபிலோனிலே மகா உயர்ந்தவனாக உயர்த்தப்பட்டான். ஆண்டவர் இங்கே இருக்கிற எல்லாரையும் சிறந்திருக்கும்படி செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னா மொக்கையா இருந்து வெறுமையா போயிட்டு வெறுமையா வந்துட்டு இருப்பீங்க. ஒண்ணுமே இல்லாம ஐயா அப்படின்னு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழாம இவைகளெல்லாம் அணிந்தவர்களாய், தொடுத்தவர்களாய், பெற்றவர்களாய். ஆமென், அல்லேலூயா. அவன் ஒன்றுமில்லாதிருந்தும் சகலத்தையும் உடையவர்களைப் போல பவுல் சொல்கிறார், ஒன்றுமில்லாதிருந்தும் சகலத்தையும் உடையவர்களைப் போல. இந்த நம்பிக்கையோடு நீங்க புறப்பட்டு போங்க. இந்த அக்டோபர் மாதத்துல உங்களை ஆண்டவர் செழித்திருக்க பண்ணுவார், சிறந்திருக்க பண்ணுவார். அல்லேலூயா. அப்படி எல்லாரும் மனதால் படிட்டு, எலியாவின் தேவனை அவர் இறங்கிடும் நேரமே. ஏமன் எலியாவின் தேவன் அவர் இறங்கிடும் நேரமே. ஜெபிக்க ஜெபிக்க கருத்தாய் கேட்பார், ஜெபிக்க ஜெபிக்க கருத்தாய் கேட்பார், நெருப்பாய் இறங்கிடுவார்.